Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் ஐந்து. பெனட் குடும்பத்தினர் லாங்பெர்னுக்கு மிக அருகில் நடந்து செல்லும் தூரத்தில் வாழ்ந்த மற்றொரு குடும்பத்துடன் நெருங்கி பழகினார்கள். முன்னர் மேர்டனில் வணிகத் தொழிலில் ஈடுபட்டிருந்த சர் வில்லியம் லூகாஸ் போதுமான செல்வமும் பெற்று அங்கு மேயராக பதவி வகித்த பொழுது மன்னரால் நைட்ஹுட் என்ற மரியாதையும் பெற்றிருந்தார். அந்த தனிச்சிறப்பு அவருக்கு தன் தொழிலின் மீதும் தான் வசித்த சிறிய வீட்டின் மீதும் வெறுப்பை கொடுத்தது. அவை இரண்டையும் விட்டுவிட்டு தன் குடும்பத்துடன் மேரிட்டனிலிருந்து ஒரு மைல் தூரத்தில் தொழிலை பற்றிய எந்த ஒரு கவலையும் இல்லாம தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஆனந்தமான எண்ணங்களுடன் உலகத்தினர் எல்லோருடனும் நல்ல முறையில் சுமூகமாக பழக விரும்பி அந்த இடத்திலிருந்த லூகாஸ் லாட்ஜ் என்று குறிப்பிடப்பட்ட இடத்திற்கு நகர்ந்தார். என்னதான் அவருடைய தரவரிசை உயர்த்தப்பட்டிருந்தாலும் அது அவரை மேலோட்டமான மனிதராக இல்லாமல் அதற்கு மாறாக அனைவரையும் உன்னிப்பாக கவனிக்க வைத்தது. இயல்பாகவே ஒருவரையும் பாதிக்காமல் நட்பாக உதவும் பண்புடையவராக தன்னை வெளிப்படுத்தியதில் ஜேன் ஜேம்ஸில் எல்லோரும் அவரை பண்பானவர் என்று கருத செய்தது. லேடி லூகாஸ் கருணை உள்ளம் கொண்ட பெண்மணி, மதிப்பு மிக்கவர் என்று மிஸ்ஸஸ் பென்னட் கருதும் அளவிற்கு புத்திசாலி இல்லை. அவர்களுக்கு பல குழந்தைகள். மூத்தவள் இருபத்தேழு வயதான புத்திசாலியான பெண், எலிசபெத்தின் நெருங்கிய தோழி. மிஸ் லூகாஸ்களும் மிஸ் பென்னட்டுகளும் சந்தித்து நடந்த முடிந்த நடன நிகழ்ச்சியை பற்றி பேச வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. அதனால நிகழ்வின் மறுநாள் காலை பேசி உரையாட மிஸ் லூகாஸ்களை லாங்பர்ன் வர செய்தார். மாலை பொழுதை மிக நன்றாக ஆரம்பித்தாய் சார்லட் என்றாள் மிஸ்ஸஸ் பென்னட் சமூக நாகரிகத்தின் மீது தனக்கிருக்கும் கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தும் விதத்தில். நீதான் மிஸ்டர் பிங்க்லியின் முதல் தேர்வு. ஆமாம், ஆனால் அவருடைய இரண்டாவது தேர்வு அவருக்கு அதிகம் பிடித்திருந்தது போலும். ஓ, ஜேனை குறித்து சொல்கிறாயா? அவளுடன் இரண்டு முறை நடனமாடியதால் கண்டிப்பாக அவருக்கு அவள் மேல் ஒரு ஈர்ப்பு இருந்தது. அப்படித்தான் நான் நம்ப விரும்புகிறேன். அதை பற்றி ஏதோ கேள்விப்பட்டேன், ஆனால் எனக்கு அதிகம் தெரியாது. மிஸ்டர் ராபின்சன் பற்றி ஏதோ.
ஒருவேளை நீங்கள் அவருக்கும் மிஸ்டர் ராபின்ஸுக்கும் இடையே நடந்த உரையாடலை நான் கேட்டதை பற்றி சொல்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நான் அதை பற்றி உங்களிடம் சொல்லவில்லையா? எங்கள் மேரிட்டன் கூட்டங்களை அவருக்கு பிடித்திருந்தது. அங்கு அந்த அறையில் நிறைய அழகான பெண்கள் இருப்பதாக நினைத்தாரா? இரு இருந்தவர்களுள் யார் மிகவும் அழகான பெண் என்று மிஸ்டர் ராபின்சன் கேட்க, அவருக்கு அவர் உடனடியாக கடைசி கேள்விக்கு தாவி, ஓ, மூத்த மிஸ் பென்னட், சந்தேகத்திற்கு இடமின்றி இதில் இரண்டு கருத்துக்கள் இருக்க முடியாது. நீங்க சொல்வது மிகவும் சரிதான். அது முடிவான ஒன்று. அது எப்படி தோன்றுகிறது என்றால், ஆனால் இதெல்லாம் ஒன்றுமில்லாமலும் போகலாம் தெரியுமா? என் காதுகளுக்கு எட்டியதில் அதிக நோக்கம் இருந்தது எலைசா என்றாள் சார்லெட். தன் நண்பரை விட மிஸ்டர் டார்சியின் பேச்சு தகுதியானதாக இல்லை. பாவம் எலைசா, அதை பொறுத்து கொள்ள முடியாது. அவரது தவறான நடவடிக்கையை குறித்து தனக்குள் எரிச்சல் அடைய வேண்டாம் என்று லிசியின் தலைக்குள் புகுத்த வேண்டாம். ஏனென்றால் ஏற்க முடியாத நபர் அவர். அவருக்கு ஒரு பெண்ணை பிடித்திருந்தால் அது அவரில் அதிர்ஷ்டம்தான். நேற்றிரவு அரை மணி நேரம் அருகில் உட்கார்ந்திருந்தாலும் ஒரு முறை கூட தன் வாயை திறக்கவில்லை அவர் என்று மிஸ்ஸஸ் லாங் கூறினாள். அது உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா மேடம்? இதில் ஒரு சிறிய தவறு எதுவும் இல்லையா என்றாள் ஜேன். மிஸ்டர் டார்சி அவளுடன் பேசுவதை நான் நிச்சயமாக பார்த்தேன். ஆமாம், கடைசியாக நெதர்ஃபீல்டு பிடித்திருக்கிறதா என்று அவள் கேட்டதனால அவளுக்கு பதிலளிக்காமல் அவரால் இருக்க முடியவில்லை. தன்னிடம் பேசியதற்காக மிக்க கோபமும் அடைந்தவராக தெரிந்தார் என்றாள். தனக்கு நெருக்கமான அறிமுகங்களை தவிர வேறு யாருடனும் அவர் பேச மாட்டார் என்று மிஸ் பிங்க்லி என்னிடம் கூறினாள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அவர்களுடன் இணக்கமானவர் என்றாள் ஜேன். ஓ நோ டியர், இதில் ஒரு வார்த்தை கூட நான் நம்பவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கவராக அவர் இருந்தால் மிஸ்ஸஸ் லாங்குடன் பேசியிருப்பார். அது எப்படி இருந்திருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிகிறது. அத்தனை கர்வம் அவருக்கு என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் தைரியமாக சொல்வேன். மிஸ்ஸஸ் லாங்கிடம் சொந்த வண்டி இல்லை என்றும் அந்த நிகழ்ச்சிக்கு வாடகை வண்டி ஒன்றில் வந்திருப்பாள் என்றும் கேள்விப்பட்டிருப்பாள்.
அவர் மிஸ்ஸஸ் லாங்கிடம் பேசாதது குறித்து எனக்கு பிரச்சனை இல்லை என்றாள் மிஸ் லூகாஸ். அவர் எலிசாவுடன் நடனமாடியிருக்கலாம். வேறொரு சமயம், லிசி என்றாள் அவள் அம்மா, உன்னிடத்தில் நான் இருந்தால் அவருடன் நடனமாட மாட்டேன். அவருடன் நானும் நடனமாட மாட்டேன் என்று உறுதியாக சொல்ல முடியும் மேடம் என்னால். வழக்கமா ஒருவரின் கர்வம் என்னை எவ்வளவு பாதிக்குமோ அவ்வளவு என்னை பாதிக்கவில்லை. ஏனென்றால் அதற்கு ஏதாவது காரணம் இருக்கும். இளமை, செல்வம் மற்றும் எல்லா நலன்களும் தன்னிடம் இருக்கும் ஒருவன் தன்னை பற்றி ஏன் உயர்வாக எண்ணக்கூடாது? என்னால் சரியாக வெளிப்படுத்த முடியும் என்றால் கர்வம் கொள்ள அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது என்றாள் மிஸ் லூகாஸ். அது உண்மைதான் பதிலளித்தாள் எலிசபெத். என் கர்வத்தை அவன் இழிவுபடுத்தாமல் இருந்திருந்தால் என்னால் அவன் அகம்பாவத்தை சுலபமாக மன்னித்திருக்க முடியும். கர்வம் என்பது தன் எண்ணங்களின் திடகாத்திரங்களை தூண்டிக்கொள்ளும் வகையில் ஒரு பொதுவான பிழை என்று நான் நம்புகிறேன். நான் படித்த அனைத்திலும் நிஜமாக பொதுவானது என்பதை முழுமையாக நம்புகிறேன். இந்த குழிக்குள் விழுவதற்கான வாய்ப்பு மனித குணத்திற்கு உண்டு. நிஜமாகவோ அல்லது கற்பனையிலேயோ இதுபோன்று ஏதேனும் ஒரு குணத்தை தன்னிறைவோடு இருப்பவர்கள் மிகவும் சிலர்தான். மாயை மற்றும் பெருமை என்பது வெவ்வேறு விஷயங்கள். இருப்பினும் வார்த்தைகள் அடிக்கடி ஒத்துப்போகும் வார்த்தைகளாக பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு நபர் கர்வமில்லாமல் பெருமைப்படலாம். பெருமை என்பது நம்மை பற்றிய நம் சொந்த கருத்துடன் தொடர்புடையது. அதுவே மாயை அல்லது கர்வமற்றவர்கள் நம்மை பற்றி நினைக்க வேண்டும் என்று நாம் விரும்புவது. மிஸ்டர் டார்சி போல் நான் பணக்காரனாக இருந்தால் என்று சகோதரிகளுடன் வந்திருந்த இளம் லூகாஸ் கூற, நான் எவ்வளவு கர்வம் கொண்டவனாக இருந்தாலும் கவலை இல்லாமல் இருப்பேன். ஆயிரம் ஓநாய்களை சுற்றிலும் வைத்துக்கொண்டு தினம் ஒரு பீர் குடிப்பேன். அப்படியானால் நீ அந்த அளவுக்கு அதிகமாக குடிப்பதா என்றாள் மிஸ்ஸஸ் பெனட். அந்த மாதிரி நான் உன்னை பார்த்தால் முதலில் உன்னிடம் இருந்து அந்த பாட்டிலை பிடுங்கி விடுவேன். அவன் கூடாதென்று எதிர்ப்பு தெரிவிக்க, செய்வேன் என்று அவள் கூற, அவர்கள் கிளம்பிய பொழுதுதான் அந்த தர்க்கம் முடிந்தது. அத்தியாயம் ஐந்து முடிந்தது.